பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கேரளாவை சேர்ந்தவர் தான். கேரளா ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்ட வண்டி தான். ஆனால் அதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 40-50 கிரைம் இதே பேட்டர்னில் பண்ணிரு. ஒரே பேட்டர்ன் தான், வேறு ஐடியாவுக்கே போகிறது கிடையாது. நல்லா ஒரு அவுட்டோர் போகணுன்னா, திண்டுக்கல் பைபாஸ் அவுட்டோர் போகணுன்னா கத்தியை வச்சு நகை மூத்தி அதை கயிட்டு கொஞ்சம் பாலியல் சீண்டலும் செய்கிறது. செஞ்சுட்டு அதை வீடியோ எடுத்துக்கிறது, மிரட்டுறதுக்கு. வண்டி நேராக கன்னியாகுமரி, திருவனந்தபுரம்லாம் போக ஆரம்பிச்சுட்டு போலீஸ் அப்படியே சரி விடு பார்த்துக்கலாம் நீ போமா அப்படின்னு சொல்லி லெத்தார்ஜிக்காக அவனை சேசிங்கில் போட்டு ட்ராக்கிங்கில் போட்டு விட்டாங்க. வண்டி சுற்றி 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 வந்து மறுபடியும் திண்டுக்கலுக்கே வருது. பிடிச்சி விசாரிச்சான்னு தெரியுது, இவன் இது மாதிரி 50 அஃபென்ஸ் பண்ணியிருக்கான். எல்லா இடத்துலையும் ஒரே பேட்டர்ன் தான். இவனுக்கு வீடே கிடையாது, கார் தான் வீடு, நிரந்தர அட்ரஸ் கிடையாது. அப்படி தான் சுற்றிக்கிட்டே இருந்திருக்கான். பொதுவாக இப்போ ஒரு டிராப்பிங்க்கு பயன்படுத்திடுது. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகர் பண்ணான்ல, வெளியே சொன்னால் இதை காமிச்சிருவா. கிரிமினல் எவ்வளோ ஃப்ராடோ போலீஸுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்கும்.
கிரைம் பண்றவங்கலாம் பாருங்க சார், இந்த செயின் ஸ்நாச்சிங் பண்றவங்க, இந்த கொள்ளை அடிக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, ஒண்ணு வட மாநிலத்திலேருந்து வந்து தமிழ்நாட்டை தான் குறி வைக்கிறாங்களே சார். அது ஏன் சார்?
தமிழ்நாடு தான் உலகின் சுவிட்சர்லாந்து. வடநாடு போனால் என்ன இருக்குது? வெறும் மஞ்சள் கயிறு தான் இருக்கும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா, இந்த கூலி வேலை செய்கிறவங்கள பெண்களை மட்டுமே குறி வச்சு ஒரு நபர் வந்து அவங்க கழுத்துல காதுல இருக்க நகையெல்லாம் வந்து திருடி இருக்காரு. அதுவும் கார்ல வந்து ரெகுலரா இதே பேட்டர்ன்ல பண்ணியிருக்காரு சார். இந்த கிரைம் பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, அந்த அக்யூஸ் பேர் சஜ்ஜு, கேரளாவை சேர்ந்தவர் தான். கேரளா ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்ட வண்டி தான். ஆனால் அதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 40-50 கிரைம் இதே பேட்டர்னில் பண்ணிரு. ஒரே பேட்டர்ன் தான், வேறு ஐடியாவுக்கே போகிறது கிடையாது. இந்த கூலி தொழிலாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கட்டிட வேலைக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா, இங்கே கூட வில்லிவாக்கத்திட்ட காலையில் போனீங்கன்னா நீங்கள் ஸ்டாப் எடுக்கலாம்.
எல்லா இடங்களையும் நிற்பாங்க.
ஒரு இடத்துல இருப்பாங்க, ஒரு 50 பேராக கூட இருப்பாங்க, ஒரு குழுக்களாக நிற்பாங்க. அவங்க எல்லாரும் ஒரு லாரியில் ஏதோ போன பிறகு மிச்சம் மீதி நிற்பாங்க ஒருத்தர் 2 பேர். எங்கே போகிறது, லேட்டாக வந்திருப்பாங்க, கேங்கில் கிடச்சிருக்காது. அப்போ இவன் மாடர்னான காரில் வந்து பந்தாவை வந்து இதுமாதிரி எங்கள் வீட்டில் வேலை நடக்குது, ஒரு சித்தாள் தேவைப்படுது. சித்தாள்னு சொல்லுவாங்க, அசிஸ்டண்ட்டு, குத்தனார் அசிஸ்டண்ட்டு, மேஷன் அசிஸ்டன்ட் தேவைப்படுது, வாங்க.
மேஸ்திரி இருக்காரு, சித்தாள் மட்டும் தேவைப்படுது.
காரு டிப்டாப் பார்த்தா இவங்களும் ஏறிட்டு இருக்காங்க. நல்லா ஒரு அவுட்டோர் போகணுன்னா, திண்டுக்கல் பைபாஸ் அவுட்டோர் போகணுன்னா கத்தியை வச்சு நகை மூத்தி அதை கயிட்டு, பாவம் அவங்கள்ட்ட இருக்கிறதே கிராம் கணக்கில் இருந்திருக்கும். கிராம்னா கிலோ இல்லை, 1 கிராம் 2 கிராம்.
1 கிராம் 2 கிராம்.
கத்தியை கட்டி எல்லாத்தையும் கயிட்டு அப்படின்னு சொன்னோன்னே இவங்களும் வேறு வழி இல்லாமல் அதை கழட்டி கொடுக்குறாங்க. வாங்கிட்டு போயிடுறான். பக்கத்தில் இவங்க உடனடியாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துட்றாங்க. பாவம், அது உங்க லைஃபாக வாழ்வாதாரம்ல. கொஞ்சம் பாலியல் சீண்டலும் செய்கிறது, செஞ்சுட்டு அதை வீடியோ எடுத்துக்கிறது, மிரட்டுறதுக்கு. அது தான் இவ்வளோ கம்ப்ளைண்ட் ஆகலை.
ஏன்னா இவ்வளோ கிரைம் பண்ணியிருக்காருன்னா அப்போ கம்ப்ளைண்ட் ஆகிருக்கணும் இல்லையா சார்?
கம்ப்ளைண்ட் ஆகலை. இவன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லி. போலீஸ் இவன் நம்பரை அந்த செல்ஃபோன் அந்த ட்ராக்கை போட்டு வச்சுட்டாங்க. வண்டி நேராக கன்னியாகுமரி, திருவனந்தபுரம்லாம் போக ஆரம்பிச்சுட்டு போலீஸ் அப்படியே சரி விடு பார்த்துக்கலாம் நீ போமா அப்படின்னு சொல்லி லெத்தார்ஜிக்காக அவனை சேசிங்கில் போட்டு ட்ராக்கிங்கில் போட்டு விட்டாங்க. வண்டி சுற்றி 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 வந்து மறுபடியும் திண்டுக்கலுக்கே வருது. அஃபென்ஸ்ன்றது வருது.
ஒரு வாரம் கழிச்சு திரும்ப வருது திண்டுக்கல்.
தொக்கா பிடிச்சிட்டாங்க வண்டியை மடக்கி. பிடிச்சி விசாரிச்சான்னு தெரியுது, இவன் இது மாதிரி 50 அஃபென்ஸ் பண்ணியிருக்கான். எல்லா இடத்துலையும் ஒரே பேட்டர்ன் தான். இந்த கூலி தொழிலாளிகளை குறிவைத்து நேராக போயிட்டு இதே சமீபத்தில் கோயம்பேட்டில் நடந்துச்சு தெரியும், மறந்துட்டீங்களா?
கோயம்பேட்டில் ஒரு கூலி தொழிலாளி நிற்கிறாங்க. அவங்கள வந்து ஒருத்தன் வந்தவன் என்ன செய்யறான், இதை பேச்சு கொடுத்து பேச்சை போட்டு மூச்சை போட்டு டி நகர் அழைச்சிட்டு வந்துடுறான். அழைச்சிட்டு வந்து ஒரு லாட்ஜுக்கு அழைச்சிட்டு போயிடுறான். இந்த நகை மாதிரியே செய்யணும், கைட்டுங்க ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், அவங்களை செஞ்சு தரேன்னு சொல்லி கட்டிட்டு நகையோட எஸ்கேப். ஒரு 3 மாதம் இருக்கும் இந்த அஃபென்ஸ் நடந்து. இது வந்து மிடில் கிளாஸுக்கு லோயர் மிடில் கிளாஸை டார்கெட் பண்ணுறது.
ஒண்ணு கம்ப்ளைண்ட்டை வந்து அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. இல்ல இவங்கள வந்து பாலியல் சீண்டல்கள் பண்ணி வீடியோ இருந்துச்சுன்னா வெளியே கொடு.
கொடுத்து இவங்க பேசி ஜெயிச்சு வெளியில் வர்றதுங்கிறது அந்த கேஸ்லேருந்துலாம் சாதாரணம் இல்லை. இவனுக்கு வீடே கிடையாது, கார் தான் வீடு, நிரந்தர அட்ரஸ் கிடையாது. அப்படி தான் சுற்றிக்கிட்டே இருந்திருக்கான். இதே மாதிரி மீட்ரு போடுறது, எங்கேயாவது கூட சோல்டு பண்ணுறது, டீசல் போடுறது, சரக்கு போடுறது, வண்டியில் சுற்றுறது, வீடே கிடையாது. அவனுக்கு முகவரியே இல்லாதான் போலீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அட்ரஸே இல்லை அவனுக்கு, அப்படி சுற்றிக்கிட்டே வர்றது. இதுதான் இவனுடைய ப்ரொஃபஷனாகவே இருந்திருக்கு. இந்த புகாரில் தான் அவன் மாட்டுறான். இதோட 40 வழக்கு அவன் மேலே இருக்குது.
இப்போ போலீஸ் விசாரணையில அவர் போன்ல நிறைய வீடியோஸ்லாம் இருந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்களா சார்?
ஆபாச வீடியோக்கள் நிறைய இருந்திருக்கு. அதான் சொன்னேனே, பாலியல் சீண்டல் செய்யறது. அதே பொதுவாக இப்போ ஒரு டிராப்பிங்க்கு பயன்படுத்திடுது. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகர் பண்ணான்ல, வெளியே சொன்னால் இதை காமிச்சிருவா. பொள்ளாச்சியில் அதை விட்டு தாங்க ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, பயந்துக்கிட்டே இருந்துட்டாங்க. ஆக்சுவலாக அதில் ஒரு மர்டர் ஆகலைன்னா வண்டியிலேருந்து ஒருத்தர் இப்படி தள்ளி உள்ளனா இப்படி பிரச்சனை பொள்ளாச்சியில் வந்திருக்காது. இந்த சுஜிவுமே அப்படியே போனோம், அப்படியே வேற வேறு சிம் மாற்றி போயிருந்தானா கொஞ்சம் சிரமம் தான் சேஸ் பண்ணுறது. இவன் தான் ஒன்று. அது எதுக்கு போய் வெளியில் ஒளியிறதுன்னா அந்த ஊரோட பேப்பரை வாங்கி பார்ப்பானுங்க. அது இப்போ இ பேப்பர்னு வந்துருச்சு. நீங்கள் முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் எடிஷன் பேப்பரை நீங்கள் திருச்சியில் உட்காந்து பார்க்க முடியாது, மெயின் பேஜ் தான் இருக்கும், அடிஷ்னல் இருக்காது. இ பேஜ் வந்த பிறகு எங்கே வேணுமோ உட்காந்து பார்க்கலாம். இ பேஜில் வந்திருக்கான்னப்ப வரலன்னப்ப நம்ம மேட்ரு லீக் ஆகலை, நம்ம மறுபடியும் அதே ஊருக்கு வரலாங்கிற பேட்டர்னுக்கு தான் வர்றது. கிரிமினல் எவ்வளோ ஃப்ராடோ போலீஸுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்கும், போலீஸ் மூலியம் வச்சு அடிச்சிட்டாங்க.
இப்போ கேரளாவில் சேர்ந்த இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ஒன்று வெளியாயிருந்தது சார். இந்த லேண்ட் புரோக்கர் ஒரு 4 கொலை பண்ணியிருக்காரு. லேண்டு பார்க்க வரவங்க விற்க வர லேடிஸ் எல்லாம் வந்து கொலை பண்ணி ஒரே பேட்டர்ன்ல கொலை பண்ணியிருக்காரு. லேண்ட் அவங்க பேர்ல இவர் பேர்ல எழுதி வச்சுட்டு அந்த லேண்டை வித்துட்டு அவங்கள கொலை பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி 4 பெண்களை கொலை பண்ணியிருக்காரு.
இது இந்த விஷயம் எப்படின்னாக்க, இப்போ ஒரு இடம் வாங்க வர்றாங்கன்னா அந்த புது பணக்காரவங்க மூஞ்சி கரெக்டாக தெரியும். பழைய பணக்காரன் புது பணக்காரன்னு சொல்லுவாங்கல்ல, புது பணக்காரன் மூஞ்சி கரெக்டாக தெரியும். பழைய பணக்காரன்லாம் அந்த இடமா சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா டீலையுமே வீட்லேயே தான் பண்ணுவாங்க. வெளியில கிளம்பியெல்லாம் வர மாட்டாங்க. அங்கே ஒரு இடம் இருக்குது, இங்கே ஒரு இடம் இருக்குன்னா ஆவுன்ட்டு உடையாந்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. புது பணக்காரன் அப்படி இல்லை, விரட்டி விரட்டி பார்க்கறது. விரட்டி விரட்டி பார்த்தோன்னா இது இப்படி பண்ணலாம், இது இப்படி பண்ணலாம், என் பேரில் பவர் எழுதி இது விலை கம்மியாக பண்ணிடலாம், ஏதோ ஒரு ரூட்டு கொடுத்து எழுதி வாங்கிட்டு போட்டுறது. ஆளை போட்டு புதைச்செறிஞ்சிட்டு நிலத்தை இவன் பேர் ஆக்கிறது. இது பயங்கரமான ஃப்ராடு. இது இந்த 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 ஸ்கேம், இந்த நில மேட்டர் இருக்குல்ல, ஏங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரையும் போய் கூட இவங்க சுதாரிக்கலைன்னா என்னங்க செய்ய முடியும்? இவங்க வந்து ஹேண்ட்பேக் ஆட்டிக்கிட்டு போகிறது, பணத்தை வச்சுக்கிட்டு, பணம் ரெடியாக இருக்குது சார், ஒயிட்டாகவே தருவோங்கிறது, அவன் பார்த்துறது இதெல்லாம் சிக்கும்னு. ஆனால் அவன் செஞ்சது மோசமான கிரைம்.
சார், இந்த ஒரே பேட்டர்ன்ல கிரைம் பண்றது வந்து இது புதுசா இருக்கு இல்லையா சார்? இந்த ஒரே பேட்டர்ன்ல பண்றாங்க.
இது இப்போ ஏதாவது நியூஸ் ஆனது பிறகு புதுசாக இருக்குது. பட் 50 கிரைம் பண்ணி தானே இருக்கான் ஏற்கனவே சுஜு. அவன் கம்ப்ளைண்ட், நான் என்ன சொல்கிறேன், யார் மேலேயும் தப்பு இல்லைங்க, நம்ம மேலே தப்பு. கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ல,
இவன் ஃபர்ஸ்ட் கிரைம் பண்ண சொல்லி போலீஸ் விசாரணையில இவங்க போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா இவ்வளவு 40-50 பேரை பண்ணியிருக்க மாட்டாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இவ்வளோ பெருசாக இருக்காது. டெல்லி நிர்பயா வழக்கு கூட அப்படி தான். நாங்கள் இது மாதிரி நிறையா பண்ணியிருக்கோம், எங்களுக்கு இது அஃபென்ஸ்னே தெரியாதுன்றான் அவன் டெல்லி நிர்பயா கேஸில். அப்போ யார் மேலே தப்பு? கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு.
அதே மாதிரி இந்த கிரைம் பண்றவங்க எல்லாம் பாருங்க சார், இந்த செயின் ஸ்நாச்சிங் பண்றவங்க, இந்த கொள்ளை அடிக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு வட மாநிலத்துல இருந்து வந்து தமிழ்நாட்டை தான் குறி வைக்கிறாங்களே சார். இது ஏன் சார்?
தமிழ்நாடு தான் உலகின் சுவிட்சர்லாந்து.
வடநாடு போனால் என்ன இருக்குது? வெறும் மஞ்சள் கயிறு தான் இருக்கும். வடிவேலு கண்டக்டராக இருப்பார்ல, அங்கே வெறும் மஞ்சள் கயிறு தான் கிடக்குன்னு. நம்ம நாடு வளமாக இருக்குது, செழுமையாக இருக்குது. ரெண்டாவது வடநாட்டில் கொள்ளையடிக்கிறதுலாம் ஒன்றுமே இல்லை. அங்கே என்ன இருக்குது அவங்கள்ட்ட? குடிக்கே தண்ணி இல்லாத பல கிராமங்கள் இருக்குது. வறுமையின் உச்சம். இந்த மெட்ரோவில் நிற்கிறான் இந்த வெயிலில் போய் உங்களால் நில்லுங்க பார்ப்போம் ஒரு மணி நேரம். காரணம் நம்மளால் நிற்க முடியாது. அவன் அவ்வளோ வறுமையை பார்த்துட்டு வந்துட்டு வேலை செய்கிறான். நம்மளால் அப்படி நிற்க முடியாது. இப்போ ஈரானிய கொள்ளையரசு வந்தான். செயின் ஸ்நாச்சிங் வந்து தமிழ்நாட்டில் குறைஞ்சிச்சு. யார் தமிழ் பீப்புள்ஸ் பண்ணுறது இல்லை இப்போ. ஏன்னா சிசிடிவிக்கெல்லாம் பயம் கொடுத்துருச்சு. அவனுக்கு தான் பண்ணி இப்போ என்கவுண்டர் ஆனானுங்க. போலீஸும் சுடுறதுக்கு தயாராகிட்டாங்க, இனிமே விட முடியாதுடான்னு சொல்லி. ஸ்நாச்சிங் இல்லை. டூ வீலர் தெஃப்ட் நடக்குது, ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா அதுவும் சிசிடியில் மாட்டிக்குது. வேகன் ஆப் வந்துருச்சு. நீங்கள் அந்த வண்டியை பயன்படுத்த முடியாது. உடனே ஸ்பேர் வேணால் எடுத்துக்கலாம், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதை கார் திருட்டு உங்களுக்கு தெரியும், துறக்கவே முடியாது. ஊரை கொட்டிடும் அந்த காரு. ஆனால் அஃபென்ஸ்லாம் நிறைய கண்ட்ரோல் ஆயிருக்கு இப்போ. இன்னும் நிறைய கண்ட்ரோல் ஆகும்.
ஆனா இப்போ ஃபுல்லா ட்ரக்ஸ் தானே சார். இப்போ சஜ்ஜு பார்த்தீங்கன்னா ஒரு 28, 30 வயசு தான் இருக்கும் அவருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த ட்ரக்ஸுக்காக இந்த மாதிரி கிரைம்லாம் பண்றாங்களே.
இல்லை, ட்ரக்ஸில் அவன் பிரெயினே மாறிடுது. க்ரைமில் பிரெயினே மாறிடுது. சைக்கோ ஆயிடுறான், அவ்வளோதான். போய் ஒரு பாவம் கூலி தொழிலாளி போய் ஏமாத்துறான்னா அவனை என்ன சொல்கிறது? அவங்கள்ட்ட என்ன பணம் இருந்துட போகுது?
அவங்களே வெயிட்டு தூக்கி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க.
வெயிட்டை தூக்கி அதை ஏதோ சம்பாதிச்சு ஏதோ போட்டிருப்பாங்க. இன்ஃபேக்ட் அதில் பாதி பேர்கிட்ட கவரிங் கூட இருந்திருக்கும் இந்த பையன் பண்ண வேலையில். ஏதாவது க்ரைம் இல்லாத க்ரைம் பண்ணுறது பெரிய லெவலில் பண்ணாதான் கம்ப்ளைண்ட். 50 பவுன் திருடினா விட மாட்டாங்க. மூக்குத்தியே 2 கிராம் இருக்குமா? அப்படி தானே இருக்கும்.
2 கிராம் அவ்வளோதான் இருக்கும், 3 கிராம்.
2 கிராம் இன்னைக்கு 20,000 ரூபா, 18 8 16,000 ரூபா வருமா? ஆமாம். இதுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு வக்கீலை பார்த்து கொடுத்து போலீஸ் விசாரித்து இதெல்லாம் நடக்கிறது.
அவங்க பயப்படுவாங்க சார். ஏன்னா எல்லாருமே குறிப்பா பார்த்தீங்கன்னா 40 வயசு மேல இருக்கவங்கள தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க.
சாமானிய மனிதர்கள் ஸ்டேஷனுக்கு போய் அதை விட வீட்டில் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிடுவாங்க. வேலை செஞ்ச இடத்துல எங்கன்னா விழுந்துட்டுன்னு சொல்லி கூட
அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சதே பெரிய விஷயமா நினைப்பாங்க.
பயப்படுவாங்க. வீடியோ வேறு எடுத்திருக்கான், நமக்கு ஏன் வம்புங்கிற ஒரு மனநிலை இருக்கும். சாமானியர்கள் தானையா, வீட்டில் அதுக்கு 2 அடியை விட வாங்கிட்டு போயிருப்போம்.
அந்த 40 வயசு லேடிஸை மட்டும் அவங்களாம் கொஞ்சம் பயந்த சுபாவம்.
40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து ஒரு இயல்பாகவே ஒரு பயம் இருக்கும். ஃபிசிக்கலி ஒருத்தனை அட்டாக் பண்ண முடியாதுங்கிற மனநிலை அவங்களுக்குள்ள இருக்கும். பட் அட்டாக் பண்ண முடியும், பட் அவங்க மனநிலை அது கம்மியாக உள்ளவங்க யாரும் இந்த தொழில் இல்லை. 30 வயசு 25 வயசு பொண்ணுங்க கூலி தொழில் இந்த சித்தாள் வேலை கொளுத்து வேலைக்கு போகிறதுக்கு இல்லை. எல்லாமே எஜுகேஷன் வைஸ் வந்துட்டாங்க. அந்த ஒரு 80s 85 அந்த காலங்களில் உள்ளவங்க தான் இந்த ஃபீல்டில் அதிகமாக இருக்காங்க. ஸோ அவங்கள டார்கெட் பண்ணுறது தானே இவனோட வேலை.
ஆனா இந்த மாதிரி ஒரு சின்ன கிரைம் நடந்தாலுமே போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். போலீஸும் இதை ப்ராப்பரா விசாரிச்சாதான் இந்த மாதிரி கிரைம்லாம் குறையும் இல்லையா சார்?
நிச்சயமாங்க. ஒரு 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 100 ரூபாய் இருந்தால் அதுக்கான ரெஸ்பான்ஸ் போலீஸ் பண்ணணும். பண்ணால் தான் கிரைம் குறையும். 4 இடத்துல பிடிச்சாதான் குறையும். இல்லாட்டி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கிரைம்னப்பே இவனையெல்லாம் தூக்கி இந்த கிரைமோட கிராஃப் ரேட்டிங்ஸ் ஏறுற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? 50 பண்ணுன்னு சொல்கிறான், 50 வரையும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அதுவும் வெளியூர்ல இருந்து இங்க வந்து பண்றான்.
வெளி மாநிலத்திலேருந்து, மொழி தெரியாத மாநிலத்திலேருந்து விளையாண்டுக்கிட்டு இருக்க. அப்போ உனக்கு எவ்வளோ தைரியம் அது? எவ்வளோ பிளான் பண்ணி எவ்வளோ கார்னர் பண்ணி, ஏன்னா உனக்கு வீடு வாசல் கிடையாது, எந்த இடத்துல ஆளுங்க சேர்றாங்கிறத வாட்ச் பண்ணிடுறது, வாட்ச் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறது. சிசிடிவில இருக்கே, அவனோட வீடியோலாம் இருக்கே, ஃபுட்டேஜில் இருக்குது. ஒரு குற்றம் நடக்குதுன்னா கண்டிப்பாக உடனடியாக காவல்துறைக்கு தெரியப்படுத்துங்க, போலீஸ் நடவடிக்கை எடுப்பாங்க. சோசியல் மீடியா இருக்குது, தைரியமாக நீங்கள் வெளியே வந்து சொல்லுங்கள். முன்னாடி மாதிரி மீடியாவுக்கு அலைய வேண்டாம். கையில் செல்ஃபோன் இருக்குது, இந்த மாதிரி பண்ணுறான், இந்த மாதிரி ஒரு கார்காரன்னு சொன்னாலே அடுத்த நாள் கண்டிப்பாக நடவடிக்கை இருக்கும். அந்த இடத்துக்கே போய் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்தால் மற்றவங்க பாதிக்காமல் இருப்பாங்க. நம்ம தப்பிச்சா போதும்னு மூணாவது வீட்டில் ஏரியாவுள்ள நம்ம வீட்டு கூரையில் அள்ளி தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காதீங்க. யார் பாதித்தாலும் பாதிப்பு தான். இந்த மாதிரி ஏழைகளை குறிவைத்து அட்டாக் செய்யும் இது போன்ற விஷமிகளை, சமூக விஷமிகளை கண்டிப்பாக சட்டத்தின் முன் நிறுத்துவோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.